வணக்கம். ஆபரண தங்கத்தின் விலை ஒரே நாளில் இருமுறை தற்பொழுது விலை வீழ்ச்சி அடைந்திருக்கிறது. இதனால் நகைப்பிரியர்கள் மற்றும் நடுத்தர வர்க்கத்தினருக்கு சற்று ஆறுதல் அளிக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 97,000 வரை விலை எட்டியிருந்த நிலையில் தற்பொழுது 88,000 விலை எட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. 90,000 ரூபாய்க்கு கீழ் சென்றதால் நகைப்பிரியர்களுக்கு மகிழ்ச்சி கிடைத்திருக்கிறது. சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கம் காலையில் சவரனுக்கு 1200 குறைந்த நிலையில் மாலையில் சவரனுக்கு 1800 குறைந்திருக்கிறது. ஒரே நாளில் 3000 ரூபாய் குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இதற்கு முன்பு இதே போன்ற ஒரு விலை வீழ்ச்சி இருந்ததில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றைய தினம் வர்த்தகம் தொடங்கியதிலிருந்தே நகை விலை சரிவை நோக்கி சென்றது குறிப்பிடத்தக்கது. கிராமுக்கு 225 குறைந்து ஒரு கிராம் தங்கம் 11,075 ரூபாய்க்கும் ஒரு சவரன் தங்கம் 88,600 ரூபாய்க்கும் விற்பனையாகிறது. 10 நாட்களில் சவரனுக்கு 9,000 வரை குறைந்திருக்கிறது. இந்த வருட துவக்கத்தில் 57,000 என விற்பனையான தங்கத்தின் விலை தற்பொழுது 97,000 எட்டியிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்பொழுது மீண்டும் 88,600 ரூபாயை எட்டியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து வரக்கூடிய ஒரு சில தினங்களில் 85,000 வரை விலை வீழ்ச்சி அடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போன்று வெள்ளி விலை 165 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு 207 ரூபாய் வரை விற்பனையான வெள்ளியின் விலை தற்பொழுது 165 ரூபாயை எட்டியிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 35,000-லிருந்து 40,000 வரை ஒரு கிலோவிற்கு வெள்ளி விலை குறைந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. வெள்ளி வாங்குவதற்கு தற்பொழுது சரியான நேரம். அதே போன்று தங்க நகைகள் வாங்குவதற்கும் தற்பொழுது சரியான நேரம் என தங்க நகை விற்பனையாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். முதலீட்டாளர்கள் மகிழ்ச்சி அடையாட்டுமே கூட தற்பொழுது நடுத்தர வர்க்கத்தினருக்கு இது ஒரு நல்ல செய்தியாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஒரு சில நாட்களிலேயே 1 லட்சத்தை எட்டிவிடும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்பொழுது மீண்டும் 88,000 என்ற அளவில் சரிந்திருக்கிறது. இது மேலும் சரியும் என எதிர்பார்க்கப்படுகிறது.